மேசராசி அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க மேசம் அப்படின்னாவே அன்பு பாசம் ஒருத்தவங்க எதிர்த்து நின்னா கூட அவங்கள பாசத்தாலையும் அன்பாலையும் ஜெயிக்கக்கூடியவங்க அதே மாதிரி மேசம்னாலே சமாதானத்தையும் அமைதியையும் விரும்பக்கூடியவங்க கடினமான காரியங்களை கூட கஷ்டப்படாமல் தன்னோட திட்டத்தால் வெற்றி அடைய வச்சிருவாங்க எல்லார்த்தையுமே சமாளிக்கக்கூடிய சக்தி படைச்சவங்க எந்த ஒரு வேலையும் எடுத்தா சரியாக முடிக்கணும் அப்படின்னு உறுதியாக இருப்பாங்க ஒரு தடவை முடிவு பண்ணிட்டா அந்த முடிவிலிருந்து மாறவே மாட்டாங்க யாரையும் சார்ந்து இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல ரொம்பவே உறுதியானவங்க உழைப்பால் மட்டுமே முன்னேற்றம் அப்படிங்கிறத உணர்ந்து வாழக்கூடியவங்க எத்தனை போராட்டம் இருந்தாலும் கடைசியில் இவங்க தான் வெற்றியாளராக இருப்பாங்க அப்படி இருந்தும் நான் எல்லாருக்கும் போய் உதவி செய்கிறேன் ஆனாலும் எனக்கு கஷ்டம் மட்டுமே வருது அப்படின்னு நினச்சி ரொம்பவே வேதனையோடு இருப்பீங்க இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் எல்லாத்துக்கிட்டேயும் வெளிப்படையாக இருக்கிறது மட்டும் அதனால் மட்டும்தான் உங்களுக்கு எல்லா கஷ்டமும் வருது அப்படிப்பட்ட மேச ராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் கால புருஷனுடைய ஒன்றாவது ராசிதாங்க மேசராசி இந்த வருஷத்தில் எதிர்பார்க்காத மாற்றம் மேசராசிக்கு நிறையவே நடக்க போகுது ஏன்னா எல்லா வருஷமும் ஒரே ஒரு கிரகம்தான் பயிற்சி ஆகும் இந்த வருஷம் எல்லா கிரகமும் பயிற்சி ஆகுது ஆல்ரெடி சனி பகவான் பயிற்சி ஆகிட்டாரு குரு பகவான் ஆகிறாரு ராவுக்கு எது பயிற்சி ஆகுது இந்த மூணு கிரக பயிற்சியும் இந்த வருஷத்தில் ஒரு பயங்கரமான ராஜயோகத்தை கொடுக்குன்னு உங்களுக்கு தெரியுமா அப்போ எல்லோருமே உங்கள் ஜாதகத்தை எடுத்து ஒரு தடவை பார்த்துக்கோங்க ஏதாச்சும் தசா புக்தி உங்கள் ஜாதகத்தில் மாறுதான்னு ஏன்னா இந்த வருஷத்துடைய ராஜாவா சூரியன் வர்றாரு அப்போ நிறைய சேஞ்சஸ் நடக்க போகுது நேர்மையான மாற்றங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்கக்கூடிய அமைப்பு நிறையவே இருக்கு இந்த வருஷத்துல என்ன ஒரு வித்தியாசமான பலன் அப்படின்னா இந்த வருஷத்துடைய லக்னம் வந்து பாருங்க பொதுவாக பிறக்கிறதே கும்பம் தான் பிறக்குது சுவாதி நட்சத்திரத்துல பிறக்குது எல்லாமே ராகு பகவானுடைய ஆதிக்கம் தான் ரொம்ப அதிகமா இருக்க போகுது பிரம்மாண்டங்கள் அதிகமா இருக்க போகுது இந்த பதிவை நீங்க முழுமையா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரிய போகுது ராசி அன்பர்கள் அப்படின்னாவே ரொம்பவே மென்மையானவங்க தன்மையானவங்கன்னு சொல்லலாம் காலபுருஷனோட ஒன்றாவது ராசியாக இருக்கிறதுனால எதுலையுமே நீதி நேர்மை கண்ணியம் கட்டுப்பாடோடு இருக்கக்கூடியவங்க இது எல்லாமே ராசிக்கிட்ட தான் அதிகமாக இருக்குது எந்த ஒரு தைரிய குணம் தன்மானத்தோட இருப்பாங்க நீதி நேர்மை ஒழுக்கம் இது எல்லாத்துக்குமே சொந்தக்காரங்க மேசராசிக்காரங்க தான் என்ன எல்லா விஷயத்திலையும் கொஞ்சம் உணர்ச்சி வசப்படுவாங்க வேற எதுவுமே கிடையாது ஏன்னா இங்க செவ்வாய் பகவான் அதிபதியாக இருக்கிறதுனால அப்போ எதுலையுமே நம்ம தான் ஃபர்ஸ்ட்ல போகணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து உங்களுக்கு ரொம்பவே அதிகமாக இருக்கும் ஆனால் அப்படி இருந்தாலுமே கூட பொய் சொல்ல மாட்டீங்க யாரையும் ஏமா மாட்டீங்க எதுலையுமே நேர்வழியில் மட்டும்தான் போவீங்க பழகுனா உயிரையே கொடுக்கக்கூடிய ஒரே ராசி மேச தான் எதுலேயும் தன்னம்பிக்கையோடு இருப்பீங்க எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு உங்கள் கூட இருக்கிறவங்களையும் நல்வழிப்படுத்தி கூட்டிகிட்டு போவீங்க மேசராசிக்கு இந்த வருஷத்தில் மூணாக பயிற்சி வருதுங்க ஃபஸ்ட்டு சனிப்பயிற்சி ஆல்ரெடி ஆயிடுச்சு அடுத்தது குரு பயிற்சி வரப்போகுது ராகு கேது பயிற்சி வருது இந்த மூணு கிரகத்தை மையமாக வச்சு தான் இந்த வருஷத்தோட பலனை எடுக்க முடியும் மூணோட தொடர்பில் தான் எடுக்க முடியும் ஏன்னா இது எல்லாமே இந்த மூணு கிரகமும் தான் அதிக நாட்கள் ஒரே ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்வாங்க இப்போ சனி பகவான்னா ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் போவார் குரு பகவான்னா ஒரு வருஷம் போவார் கேதுன்னா ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க இதை வச்சு தான் வருட பலனை எடுக்க முடியும் இப்போ இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் மேச ராசிக்கு ரொம்பவே நல்லது தாங்க மூணாம் இடத்துல குரு இதில் பாருங்கள் இந்த வருஷத்தோட பேஸ் பேரே விஸ்வா வசு வருடம் மூணாவது இடத்துல குருவும் அஞ்சாவது இடத்துல கேதுவும் பதினொன்னாவது இடத்துல ராகுவும் பன்னெண்டில் சனி பகவான் ஏன்னா ராசிக்காரங்க கொஞ்சம் பயத்திலேயே இருப்பீங்க விரய சனியை பார்த்து ஃபஸ்ட்டு யாருக்குமே விரய சனி இந்த வருஷம் பெருசாக பாதிக்காது செவ்வாய் கொஞ்சம் நீசமாக இருந்தார் ஒரு ரெண்டு மூணு மாதமாக ஒரு தடையாக இருந்திருப்பார் உங்களுக்கே தெரியும் மேடு பள்ளமெல்லாம் நிறைய தாண்டி வந்திருப்பீங்க எந்த ஒரு விஷயம் எடுத்தாலுமே அது தடையாகவே முடிஞ்சிருக்கும் இந்த ரெண்டு மூணு மாதமாக உங்களுக்கு அந்த ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும் யாருமே கஷ்டம் இல்லாத கர்மவினை இல்லாத மனுஷனே கிடையாதுங்க கண்டிப்பாக இறைவன் எல்லாத்துக்கும் எல்லாமே கொடுப்பாரு இருந்தாலும் இந்த ரெண்டு மூணு மாதம் வந்து அதிக கஷ்டத்தை மேசராசிக்காரங்க அனுபவிக்கும் வச்சிருப்பீங்க நிறைய மனக்குழப்பங்கள் இருந்திருக்கும் தன்னம்பிக்கையை இழந்து உடஞ்சி போய் உக்காந்துருப்பீங்க ஏதாவது ஒரு சின்ன விஷயம் செய்யணும்னு நீங்கள் போனால் கூட அந்த விஷயம் அப்படியே ஃபெயிலியர் ஆகி ஸ்டாப் ஆகிருக்கும் ஆனால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மாறப்போகுது என்னடா வாழ்க்கை இது கஷ்டப்பட்டுட்டே இருக்குமே கஷ்டமே தீராதான்னு நினைப்பீங்க எனக்கு நல்ல நேரமே வராதா என்னோடய வாழ்க்கையில் இனி நல்ல நேரமே கிடையாதா அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க ஆனா அது எல்லாமே மாறக்கூடிய நாட்கள் இனி வரப்போகுதுங்க மேசராசிக்காரங்களே நீங்க தன்னம்பிக்கையை இழக்கவே கூடாது தைரியம் வரணும் அதனால தான் இந்த வருஷம் எல்லாமே நல்லா இருக்க போகுது சூரியன் உங்க ராசியில ஆரம்பத்திலேயே உச்சமாயிட்டாரு அப்புறம் எதுக்கு நீங்க பயப்படணும் அஞ்சாம் இடத்துல கேதுவும் பதினொன்றாம் இடத்துல ராகுவும் இருக்கு அதனால் விரைய சனியை கண்டு நீங்கள் தயவு செஞ்சு பயப்பட வேணாம் சனி பகவானுக்கு ஒரு சில வழிபாடு பண்ணுங்கள் எல்லாமே சரியாயிரும் உங்க ஜாதகத்தில் பார்த்தா சனி நல்லவராக கெட்டவரான்னு தெரிஞ்சிடும் இதுக்கு முன்னாடி நிறைய பேருக்கு உடல் சம்பந்தமா வீடு சம்மந்தமாக பூமி சம்மந்தமாக பிரச்சனை வந்திருக்கும் இல்லைன்னா வண்டி வாகனம் இதில் செலவு வந்திருக்கும் வேலை இடம் பூமி இது எதுலையாவது ஒன்று சேஞ்ச் பண்ணியிருப்பீங்க நிறைய விஷயத்தில் நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க படிப்புக்காக செலவு பண்ணியிருப்பீங்க வேலைக்காக செலவு பண்ணியிருப்பீங்க குடும்பத்தில் நிறைய செலவு பண்ணியிருப்பீங்க இல்லை உங்கள் உடம்புல நீர் சம்மந்தப்பட்ட நோய் இதயம் சம்மந்தப்பட்ட தொந்தரவுகள் இது எல்லாமே இருந்திருக்கும் இந்த ரெண்டு மூணு மாதத்தில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ப்ரெஷராக தான் இருந்திருக்கும் ஏன்னா உங்கள் ராசியில் புதன் நீசமாக இருந்தார் ஃபஸ்ட்டு நீங்கள் அதிலருந்து வெளியில் வாங்க உங்களுக்கு வந்த பிரச்சனை எல்லாமே முடிஞ்சிருச்சு அதனால முடிஞ்சு போனது எல்லாத்தையுமே விட்டுட்டு அந்த பிரச்சனையிலிருந்து இப்போ நீங்கள் வெளியில் வரக்கூடிய நாட்களும் வந்துருச்சு நீங்கள் தைரியமாக வெளியில் வரலாம் எல்லாத்தையும் சாதிக்கக்கூடிய நேரம் இப்போ உங்களுக்கு வந்துருச்சு எல்லாத்துக்கிட்டேயும் நல்ல பேர் கிடைக்கும் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு விஷயம் தொட்டாலுமே அது நடக்கும் பெரிய லெவலில் சாதிக்கக்கூடிய அமைப்பு இப்போது மேசராசிக்கு அமைஞ்சிருக்குங்க நீங்கள் ஏதாவது படிக்கிற விஷயமாக இருக்கட்டும் இல்லை வேலை விஷயமாக இருக்கட்டும் நிறைய பேர்கிட்ட நல்ல பேர் வாங்குவீங்க திருமணம் குடும்ப வாழ்க்கை சூப்பராக இருக்க போகுது இத்தனை நாள் குழந்த பாக்கியம் இல்லைன்னு சொன்னவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது வெளிநாடு வெளியூர் எல்லாமே போய் வேலை பார்க்கக்கூடிய இல்லை படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க போகுது நீங்க இத்தனை நாளாக ஏதாவது வேலை பார்க்குறக்கோ இல்லை விவசாயம் பண்றக்கோ கடன் கேட்டுட்டே இருந்தீங்க நான் லோனு கலைஞ்சிட்டே இருந்தேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த வருஷம் எல்லாமே கிடைக்க போகுதுங்க நிறைய காசை இந்த வருஷம் நீங்கள் நிலத்தில் தான் போட்டுகிட்டே இருக்க போகிறீங்க இந்நேரம் நீங்கள் பிளான் பண்ணியிருப்பீங்க அதே மாதிரி உங்கள் கூட இருக்கிற சகோதர உறவு வந்து பலப்பட போகுது அதனால் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது நீங்கள் எதிர்பார்க்காத நபர்கிட்ட இருந்தெல்லாம் உங்களுக்கு உதவி செய்ய போகுது இத்தனை நாள் நீங்கள் எத்தனை பேருக்கு உதவி செஞ்சுருந்தீங்களோ அது எல்லா பலனும் சேர்ந்து இனி வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு நல்லவே நிறைய ஒரு பாசிட்டிவிட்டியான ஒர்க்கெல்லாம் நடக்க போகுது இப்போது நட்சத்திர பலன் முதல்ல அஸ்வினி நட்சத்திரம் தன்னம்பிக்கையை விடவே மாட்டாங்க அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உன் மனசில் நீ ஆசையவை அதை நான் நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொல்லி உக்காந்துட்டு இருக்காரு அதனால எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வராது திருமணம் நடக்கும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பரணி நட்சத்திரம் லைஃபையே மாத்த போகுதுங்க குடும்பத்தை ரொம்ப நினைச்சு கவலைப்பட்டுட்டே இருப்பீங்க எதுலயும் டீசண்டா இருக்கணும் அப்படின்னு நினைப்பீங்க ஒழுக்கம் அப்படின்னா அது உங்ககிட்ட தாங்க கத்துக்கணும் கார்த்திகை நட்சத்திரம் தன்மையான குணம் சூரியன் உச்சத்தில் இருக்கிறதுனால எந்த பிரச்சனையுமே கிடையாது எந்த விஷயத்தை தொட்டாலும் அது ரொம்பவே அமோகமா இருக்க போகுது எதை நினைச்சும் கவலைப்படணுங்கிற அவசியமே கிடையாது ஆக மொத்தம் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே மேசராசிக்கு ரொம்பவே சிறப்பா அமைய போகுது